வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடியிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா கிழமேற்கு நிலையே அமைஞ்சிருக்குது. கிழவோடு பார்த்தீங்கன்னா அந்த ஏரியிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு போய் அப்படியே கிழக்கு வந்து
அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச கார்னர் சைட்டுங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெற்கு பார்த்து வந்துங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு அடி ரோடு பேஸ் வந்துருங்க. மேற்கு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது டு நானூறு அடி பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க. அதாவது பஞ்சாயத்து ஏரிங்க மேற்கு பார்த்த மாதிரிங்க. தெற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் ரோடுங்க. அது கூடிய சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆயிருங்க. உங்களுக்கு கிழமை கீழே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை ஓடுறதுக்கு இது அருமையான பூமிங்க. இது பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு எட்நூறு மீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. அந்த உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து இடத்துலையும் வந்துக்கலாங்க, தார் ரோட்டு வழியாக வந்துக்கலாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. இந்த பூமிக்கு வந்துங்க பிஏபி வாய்க்க தண்ணி பாயாதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. ரோடு பேஸ் காட்டுற பார்த்துக்குங்க. ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு அடி பக்கம் வருங்க. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. மெட்டல் ரோடுங்க. கூடிய சீக்கிரம் தார் ரோடு ஆயிருங்க. இதுதான் ரோடு பேஸுங்க. அதாவது மெட்டல் ரோடுங்க. கூடிய சீக்கிரம் தார் ரோடு ஆயிருங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு அடி வருங்க. ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது தார் ரோடு ஆயிருங்க. கோழி பண்ணை ஓடுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு கரெக்டாக வந்து தாராபுரத்துலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டருங்க, பூளவாடி பிரிவுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டரும் வர்ற மாதிரி இருக்கும் பூமிக்குங்க. உங்களுக்கு வாங்கி நம்ம தோப்பு பண்ணுறக்கோ இல்லை விவசாயம் பண்ணுறக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு வெட்டி ஒரு போர் போட்டுக்கிற மாதிரி இருக்குங்க. பண்ணிட்டோம்னா நம்ம தோப்பு கூட பண்ணிக்கலாங்க தாராளமாக. அதில் உங்களுக்கு ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கும் கூட இது செட் ஆகுங்குது. ஏன்னா இவ்வளோ ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியாவில் எங்கேயுமே பூமி கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு அடி பக்கம் வந்துருங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டால் பிரிச்சும் கூட நாளைக்கு நம்ம சேல் பண்ணிக்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த கா காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாறைகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு டவர் லைன் கிராசிங் கிடையாதுங்க. கம்பம் எதுவுமே வராதுங்க.
இதான் வந்து கன்னி மூலைங்க. உங்களுக்கு கன்னி மூலையில் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி கொஞ்சம் மண்ணு கொட்டி வச்சுருக்கிறாங்க, உயரம் பண்ணிக்கிறாங்க. இதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்லுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஏரிங்க. இதோட அகலம் வந்து ஒரு முப்பது அடி அகலம் வருங்க. இதோட ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடியும், உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு அடி பக்கம் வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. ஏன்னா பன்னெண்டு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு அடி ரோடு பேஸ் வந்துருங்க. நம்ம யாராவது வந்து ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கினாலுமே உங்களுக்கு பிரிக்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்குங்க. தெற்கு பார்த்து சைட்டாக பிரிச்சுக்கலாங்க. ஏதாவது ஸ்பின்னிங் மில்லுக்கு உங்களுக்கு வந்து ஏதாவது கம்பெனி கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே அது ஏதுவாக ஏதுவாக இருக்குங்க. கறிக்கோழி சரி முட்டைக்கோழி பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா இது ஏற்ற பூமிங்க இது. ஏன்னா கிழமைக்கு நிலமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு முட்டைக்கோழி பண்ணை போட்டுக்கலாங்க. மெயின் ரோடுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு எழுநூற்றம்பது மீட்டர் எட்நூறு மீட்டர் வந்தால் நீங்கள் பூமி வந்து சேர்ந்துடலாங்க. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. ஒரு பக்கம் வந்து மெட்டல் ரோடுங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஏரிங்க. அந்த பஞ்சாயத்து ஏரியும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஆயிருங்க. இப்போ ஆல்ரெடி இருக்கிற மெட்டல் ரோடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு சீக்கிரம் ஆயிருங்க. நீங்கள் வாங்குறதுக்கு இது சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு வைங்களேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கிழவோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேம்பு மரத்து வரைக்கும் வருங்க. வடவோடு பார்த்தீங்கன்னா ஏரிங்க. மொத்த ஏரியா வந்துங்க பன்னெண்டு ஏக்கராங்க. ரேட் வந்துங்க முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.